கட்சியின் மகளிர் அணியின் சார்பாக நாளைய தினம் 3ஆம் தேதி வெள்ளிக்கிழமை கண்ணகி நீதி கேட்ட மதுரையிலிருந்து ஆளுகின்ற திமுக அரசை நீதி கேட்டு மாபெரும் நீதி பேரணியானது நடத்த இருக்கின்றோம். இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதிலுமாக நாம் பார்த்தோம் என்று சொன்னால் எங்குமே பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலையை பார்க்க முடிகின்றது. அது பள்ளி குழந்தைகள் முதல் வயதானவர்கள் வரைக்கும் இன்றைக்கு தமிழகத்தில் பாதுகாப்பற்ற ஒரு சூழ்நிலையை நாம் பார்க்குறோம். இதுக்காக நாம் குரல் கொடுத்தோம் அப்படின்னு சொன்னால், விழிப்புணர்வோடு இருங்க அப்படின்னு சொன்னால், பெண்கள் இறங்கி வந்து நாங்கள் போராடுறோம் அப்படின்னு சொன்னால் அதற்கான அனுமதி அரசாங்கத்தால் மறுக்கப்படுகின்றது. இந்த போராட்டம் அப்படிங்கிறத விட தமிழ்நாட்டில் இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்குது, பெண்கள் பாதுகாப்பாக இருங்க அப்படிங்கக்கூடிய ஒரு விழிப்புணர்வை தான் நாம் ஏற்படுத்த போகின்றோம். அதற்கு கூட இங்கே இருக்கக்கூடிய ஆளுகின்ற அரசாங்கம் அனுமதி கொடுக்க மறுக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும், இந்த அண்ணா பல்கலைக்கழக வளாகத்திலே மாணவிக்கு நடந்த இந்த பாலியல் துன்புறுத்தலுக்கு உடந்தையாக இருந்தது, அதை செய்தது அங்கே திராவிட முன்னேற்ற கழகத்திலே இருக்கக்கூடிய கட்சிக்காரர் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அன்னைக்கு இவர்தான் குற்றவாளின்னு தெரிஞ்ச உடனே கைது பண்ணிட்டு ராத்திரியே விட்டாங்க. நாங்கள் கேட்குறோம், இரவு விட்டீங்கல்ல, விட சொன்னது யார் அந்த சார் அப்படின்னு உங்களுக்காவது தெரியுமா? யார் அந்த சார்? இன்றைக்கு நம்முடைய விசிகாவினுடைய தலைவர் சென்னை ஏர்போர்ட்டில் அவரும் கேட்குறார், யார் அந்த சார் அப்படின்னு. அப்போ இது யார் செய்திருக்கிறாங்க அப்படிங்கக்கூடியது காவல்துறைக்கும் தெரியும், ஆளுகின்ற அரசாங்கத்துக்கும் தெரியும். ஆனால் இதை வரைக்கும் இன்னை வரைக்கும் அனைத்து கட்சியும் போராடியாச்சு. அது எல்லா கட்சியினுடைய போராட்டத்துக்கு அப்புறமும் கூட முதலமைச்சர் மௌனம் சாதிக்கிறார் அப்படின்னு சொன்னால் அதுக்கு என்ன காரணம்? இன்னைக்கு நாங்கள் போராடுறோம் அப்படின்னு சொன்ன உடனே மணிப்பூரை பாரு, அங்கே நடந்த பிரச்சனையை பாரு அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க. மணிப்பூர் இஷ்யூவே வேற, மணிப்பூரில் நடந்த பிரச்சனையே வேற. இதே இது மணிப்பூரை பாருன்னு சொல்லக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடியவங்க வெஸ்ட் பெங்காலில் நடந்த பிரச்சனை பற்றி ஏன் பேச மாட்டேங்கிறாங்க? அதே சம்பவம் சந்தோஷ் காலியில் இதே மாதிரி பெண்களை பாலியல் பலாத்காரம் பண்ணப்ப ஏன் இவங்க குரல் கொடுக்கல?
அப்போ மெழுகுத்திரியெல்லாம் ஏந்தி மணிப்பூரில் நடந்த பிரச்சனைக்கு நம்மளுடைய கனிமொழி அம்மா வந்தாங்கல்ல. இன்னைக்கு தமிழ்நாட்டில், அதுவும் நீங்கள் ஆளுகின்ற மாநிலத்தில் பெண்களுக்கு தொடர்ந்து இது அண்ணா பல்கலைக்கழகம் மட்டும் இல்லை, இந்த சம்பவம் நடந்து கொண்டு இருக்கும் போதே நீங்கள் புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கியில் நர்சிங் கல்லூரியில் படிக்கக்கூடிய ஒரு மாணவியை கூட்டு பலாத்காரம் பண்ணி கிணத்துல போட்டு பிணமாக கொடுத்ததை நாம் பார்த்தோம். இதே இது கன்னியாகுமரி மாவட்டத்தில் டியூஷனுக்கு போயிட்டு வந்த குழந்தை அப்பாக்காக காத்திருந்த அந்த கேப்பில் அந்த பெண் குழந்தையை கூட்டிகிட்டு போய் பாலியல் பலாத்காரம் பண்ணிட்டு நாம் பார்க்குறோம். இப்போ உங்களுடைய நீங்கள் ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய மாநிலத்தில் இப்படி ஒரு சம்பவம் நடக்குதுன்னு சொன்னால், அடுத்த மாநிலத்தில் ஒரு பிரச்சனை நடக்குதுன்னு சொன்ன உடனே மெழுகுத்திரி ஏந்தி போராடிய கனிமொழி அக்கா, ஏன் உங்கள் மாநிலத்தில் நடந்த இந்த பிரச்சனைக்காக நீங்கள் மௌனமாக இருக்கிறீங்க? இதற்கான பதில் தெரியணும்.